கடலூர் செம்மங்குப்பத்தில் பள்ளி வேன் மீது ரயில் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கு. 2 மாணவ குழந்தைகள் உயிரிழந்திருக்காங்க. பல குழந்தைகள் காயமடைஞ்சிருக்காங்க. ரயில் விபத்தின் போது அருகில் இந்த அண்ணாதுரை அப்படிங்கிற ஒரு ஆண் ஒருவர் மின் கம்பி அறுந்து அவரும் பரிதாபமாக உயிரிழந்திருக்காரு. வேன் ரயில்வே கேட்டை கடக்க முயற்சி செஞ்ச போது விழுப்புரம் டு மயிலாடுதுறை வந்த பயணிகள் ரயில் வந்து மோதிட்டு இது பெரிய கோர விபத்தாக கருதப்படுது. இப்போ முதல் கட்டமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரயில்வே கேட்டு மூடப்படலை, அதனால அது வந்து ஆக்சிடென்ட் ஆயிட்டு, கேட் கீப்பருடைய கவனக்குறைவினாலே இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரயில் வர்றது தெரிஞ்சும் அந்த கேட் கீப்பர் மூடலை அப்படின்னு ஒரு காரணத்தை அவங்க சொல்கிறாங்க. பள்ளி வேன் டிரைவர் வந்து கொஞ்சம் நான் உள்ளே போய்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கேட் கீப்பர்கிட்ட வந்து ஒரு செய்கை காண்பிச்சதாகவும் அதற்கு நான் வந்து செவி கொடுத்ததாகவும் அந்த கேட் கீப்பர் சொல்லியிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கேட் கீப்பர் வந்து தூங்கிட்டாரு, அதனால தான் அந்த பெரிய குற்றம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கடைசியில் வந்து ஒரு மாணவ தம்பி என்ன சொல்கிறான் அப்படின்னா, கேட்டு திறந்தா இருந்துச்சு, அதனால உள்ள வண்டி போச்சு அப்படின்னு சொன்னாப்புல. டிரைவர்கிட்டையும் வாக்குமூலம் வாங்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கேட் திறந்துருந்துச்சு, அதனால உள்ள போயிட்டேன், ட்ரெயின் வர்றதை நான் கவனிக்கலை அப்படின்னு சொல்லி இதை வந்து அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குன்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. இது எப்படியோ இது வந்து ஒரு பரிதாபகரமான ஒரு கோரமான விபத்தாக கருதப்படுது. இப்படிப்பட்ட விபத்துகள் ஒரு நாளும் நடக்கவே கூடாது அப்படிங்கிறதான் எல்லாருடைய விருப்பமும்.